இவரை வந்து இந்த தமிழ்நாடு இழந்துச்சு, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை, அவ்வளவுதான். இவர் மட்டும் சிஎம்மா இருந்திருந்தாரு வச்சுங்களேன், இந்நேரம் பார்த்து எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கின்னு அவங்கவுங்க நிம்மதியா வீட்டுல இருந்திருப்பாங்க. ஆனா என்ன ஒண்ணு, அது வந்து நம்ம சுயநலவாதிங்க எல்லாருமே, என்னையும் சேர்த்து தான் எல்லாருமே சுயநலவாதிங்க. பணம் தான் வாழ்க்கையில. பணம் பார்த்துருந்தாரு வச்சுங்களேன், எங்க தலைவர் எவ்வளோ பெரிய ஆளா இருப்பாரு. பணம் வந்து அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பணம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பணத்தை நினைச்சிருந்தாரு வச்சுங்களேன், நூத்தி எழுபது படம் நடிச்சுக்கிறாரு. ஒரே தமிழ் படம் மட்டும்தான். வேற எந்த ஒரு ஆங்கில படமும் சரி, மலையாளமும் சரி, தெலுங்கும் சரி, யாருமே நடிக்காத ஒரே சாணக்கிய தலைவன் தான் எங்க தலைவர் மட்டும்தான். வேற எவனும் கிடையாது. அதை நான் பெருமையா சொல்லிப்பேன் என் தமிழ்நாட்டுல. ஏன் தமிழ்நாட்டுல மதுரை சிங்கம்னா தம் மதுரைக்கு மட்டும் சிங்கம் இல்ல, இந்தியாவுக்கே சிங்கம்.